அன்பு மக்கள் அனைவருக்கும் வணக்கம். திருச்செந்தூரின் திருக்குமரா, பழனிவாழ் பாலகுமாரா, சுவாமி மலை தந்த சுந்தரவடி வேளா, திருத்தணிவாழ் திருநிறை செல்வா, பழமுதிர் சோலை தந்த பன்முக வேளா, இவற்றுக்கெல்லாம் முதல் படை வீடாய் வீற்றிருக்கும் திருப்பரம் குன்றம் வாழும் திருக்குமரா, சைவ கடவுள் சண்முகா, உன் சரித்திரம் மறைப்பதா? அசைவம் படைத்து உன் அருமை கெடுப்பதா? அசுரரை அழித்த தனிப்பெரும் கடவுள் கந்தா, கலியுகத்தின் அதர்மத்தை அழிக்க நீ வா. உலகம் தோன்றி உலகின் முதல் உயிர் தோன்றி எங்களின் நம்பிக்கை எங்கள் முருகன். ஐயன் முருகன் தமிழருக்கு சொந்தம், ஆக்கன் சிக்கந்தர் யாருக்கு சொந்தம்? நம் தலைமுறைகளுக்கு தர்மத்தை மீட்டுக் கொடுப்போம். அடிப்படை தீவிரவாத சக்திகளை வேரறுப்போம். ஆதிகடவுள் முருகனின் அறுபடை வீடு காக்க அணிதிரள்வோம் திருப்பரங்குன்றத்தில். நாள் பிப்ரவரி 4 செவ்வாய்க்கிழமை, நேரம் மாலை 3 மணி, திருப்பரங்குன்றம். தேசபக்தர்களையும் இறைபக்தர்களையும் நம் இனம் காக்க அனைவரையும் அன்போடு அழைக்கின்றது இந்து முன்னணி. தமிழினமே எழுந்து வா, போர்வரினும் துணிந்து வா. நன்றி.